திருவள்ளூர் அடுத்து கீழ்நல்லாத்தூர் பகுதி சார்ந்தவர் முருகன். இவர் 5 வயதிலே போலியோ நோய் தாக்கப்பட்டு இரண்டு கால்களையும் இழந்து உள்ளார். இருந்த போதிலும் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியுடன் வாழ்ந்து வந்த இவர் ஒரு கட்டத்தில் சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்தியுள்ளார். இருப்பினும் ஏழைகளுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உள்ள இவர் கல்வி தொடர முடியாமல் இடையில் பள்ளியை விட்டு நின்ற மாணவர்களை கண்டறியப்பட்டு அவர்கள் வீட்டுக்கு நேரடியாக சென்று அவர்களுடைய பள்ளி கட்டணங்களுக்கான ஊக்கத்தொகையை வழங்கியுள்ளதாகவும், அது மட்டுமில்லாமல் திக்கற்ற ஆதரவற்ற முதியோருக்கு அவர் சொந்த செலவில் 7 லட்சத்திற்கும் மேலாக குடிசை வீடுகளை கட்டித் தந்துள்ளார். மேலும் அவர் வசித்து வரும் பகுதியில் பழுதடைந்து கிடந்த 5 மின்கம்பங்கள் மற்றும் மின்சார உபகரணங்கள் அவர் சொந்த செலவிலே வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்று மக்கள் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வந்த சமூக ஆர்வலர் KGM முருகனை பாராட்டி உலகளாவிய மனித அமைதி பல்கலைக்கழகம் சார்பில் டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. மேலும் இவருக்கு அப்பகுதியில் உள்ள மக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டி வருகின்றனர்.
நான் ஒரு மாற்றுத்திறனாளி. எனக்கு சின்ன வயசுலேருந்து சமூக சேவை செய்யணும்னு ஒரு ஆசை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீடு கட்டி கொடுத்துருக்கேன். நம்ம கீழ்நல்லாத்தூர் பகுதியில் வந்து மின்கம்பெல்லாம் பாயஞ்சு இருந்ததுனால அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்கள் என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால யார் வந்து படிப்புக்கு வசதி இல்லாமல் இருக்காங்களோ அவங்கள நானே போயிட்டு என்னோட பைக் எடுத்துன்னு போயிட்டு வீடு வீடாக வந்து திரிஞ்சு அவங்கள இது வரைக்கும் ஒரு 7 லட்சம் 8 லட்சம் செலவில் நான் படிக்க வச்சிருக்கேன். அதே மாதிரி என்ன மாதிரி ஊனமுற்றோர்களை இது வரைக்கும் வந்து 3 பேருக்கு வந்து பைக்கும் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன் போராடி கலெக்டர் ஆஃபீஸில். என்ன மாதிரி இருக்கிறவங்களும் பென்ஷன் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன். அனாதை குழந்தைங்களும் இது வரைக்கும் நான் எடுத்து படிக்க வச்சு என் சொந்த செலவில் இது வரைக்கும் பண்ணது. என்னோட திறமையும் என்னோட இதுவும் பாராட்டி குளோபஸ் யூனிவர்சிட்டி சார்பாக என்னை கௌரவிச்சு டாக்டர் பட்டம் என்னை வந்து கௌரவிச்சு பண்ணாங்க. அது மிகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து பக்கபலமாக நண்பர்கள் ஏதாச்சும் நான் சொன்னேன்னா உடனடியாக போய் செய்வாங்க. அதுக்கப்பால இது மாதிரி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா நான் நேரில் போய் பார்த்து அந்த குழந்தைங்களை வந்து படிக்கணும் கொல்லணுன்றதுக்கோசமே என் சொந்த செலவில் அவங்கள படிக்க வச்சு ஒரு ஆளாக்கணும். ஏன்னா நான் ஒரு ஊனமாக இருக்கிறேன், அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். அதே கஷ்டத்தை அடுத்து உங்கள் குழந்தை வந்து படக்கூடாதுன்ட்டு இதே இப்போ நம்ம நெலாத்தூர்லேயே கிராம சாலை ஓர வந்து மின் கம்பெல்லாம் சாஞ்சி போயிருந்தது. அதையும் வந்து என் சொந்த செலவில் 1.5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி 3 கம்பம், அந்த மீட்டர் பாக்ஸுங்க எல்லாத்தையும் வந்து நான் வந்து மாற்றி வந்து இந்த கிராம மக்கள் கோசம், நான் மக்கள் கோசம் என்ன வேணாலும் நான் வந்து செய்யறதுக்கு நான் வந்து ரெடி. இந்த லோபன் யூனிவர்சிட்டி சார்பாக எனக்கு இந்த பரிசு கொடுத்தது மனமார்ந்த நான் வந்து அவங்களுக்கு நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து இந்த பரிசு எந்த இல்லை, மக்களோடது. நான் யார் யாருக்கு சேவை செஞ்சேன் மொத்த பேருக்குமே இது வந்து சொந்தம். எனக்கு யார் யார் பாடுபட்டாங்களோ அவங்க மொத்த பேருக்குமே இது வந்து சொந்தமானன்ட்டு நான் ரொம்ப வந்து தாய்மையோடு வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு ஊனமாக இருக்கும்போது கஷ்டப்படும் போது அதே மாதிரி நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே செய்யணும்னு என்னோட குறிக்கோள். யாரும் வந்து பால் மாறாதீங்க. ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை படிக்கலைனாக்கா அந்த வீட்டுல 2 கண்ணே தெரியாத மாதிரி யாருமே அது மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நீங்களும் வந்து போயிட்டு ஒரு சமூக சேவையா வந்து செய்யணுன்றது தான் என்னோட ஒரு லட்சியம். நன்றி, வணக்கம்.